சில நேரம் நல்லது செய்யறது தான் வந்து நம்ம வாழ்க்கையில வந்து பெரிய தண்டனையா வந்து மாறிடும். முத்து வந்து எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம உண்மை வந்து வெளியில வரணும் அப்படின்னு சாட்சிகளை வந்து செட் பண்றான். ஆனா அந்த நல்ல மனசுக்கு வந்து கிடைக்கிறது வந்து பாராட்டு இல்ல, அவமானம் மட்டும்தான். Manoj அவனோட திமிரு தான் வந்து எப்பவுமே அவன் வந்து காப்பாற்றணும் அப்படின்னு வந்து நினைக்கிறான். ஆனா அந்த திமிரே பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவனுக்கு வந்து சிக்கலா வந்து மாறிடுச்சு. ரோகிணி கோர்ட்டுக்குள்ள வந்து காலடி வைக்கும் போது அவளோட முகத்துல வந்து ஒரு சிரிப்பு பாத்தீங்கன்னா அது சந்தோஷ சிரிப்பு இல்ல, எல்லாரையுமே நான் ஆட்டம் காட்டுவேன் அப்படின்ட்டு சொல்ற சிரிப்பு மாதிரி தான் வந்து இருக்குது. ஒரே ஒரு ஃபோன் தான், ஒரு செகண்ட் கேர்லெஸ், அது ஒருத்தரோட வாழ்க்கையை வந்து மாத்த போகுது. முத்து ஜாமீன்ல வெளியே கொண்டுட்டு வந்த செல்வம் வந்து வெளியில வந்த உடனே கண்ணீரோட முத்துவை பாக்குறான். சோ ஆனா அந்த கண்ணீருக்கு கூட மதிப்பு இல்லாம இனி நீ ஜென்மத்துக்கும் காரோட்ட முடியாது அப்படின்னு சொல்ற அருண். இந்த வார்த்தை பாத்தீங்கன்னா செல்வத்தோட வாழ்க்கையும் இல்ல, முத்துவோட மனசையுமே வந்து உடைக்குது. நல்லது செய்யறது தப்பா, உண்மை பேசுறது குத்தமா, இல்ல திமிரோட பேசுறவங்க தான் ஜெயிக்கிற காலமா இது? இந்த கோர்ட்ல இன்னும் வெடிக்காத உண்மை நிறைய இருக்கு. ஒரே ஒரு சாட்சி, ஒரே ஒரு வார்த்தை எல்லாத்தையுமே வந்து தலைகீழ வந்து மாத்த போகுது. இது ஒரு சீன் மட்டும் இல்ல, ஃபுல் கதையே இங்கிருந்து வந்து மாறப்போகுது. இந்த கடைசி விஷயம் தெரியாம இந்த எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு வந்து புரியாது. முத்து செஞ்ச நல்லதுக்கு வந்து அவனுக்கு என்ன கிடைச்சது அப்படின்னு தெரியணும்னா ஃபுல் வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க.
இந்த வீடியோ பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Arabian Aani சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.